அனைவருக்கும் என் இனிய நமஸ்காரம், வணக்கம். நாம் இன்று பார்க்க போவது சப்த கன்னியர். யார் இவர்கள்? இவர்கள் அமைப்பு எப்படி இருக்கும்? இவர்களை வணங்குவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன பார்க்கலாம். எல்லாம் வல்ல என்றும் அன்றும் இன்றும் என்றுமே நம்மை ஆட்கொண்டருளும் கர்த்தா சிவபெருமானே. அவனுடைய சக்தி சிவசக்தி என்று பெயர் பெறும். சிவபெருமான் சிவன் என அழைத்து வரப்படுதல் போல அவனது சக்தியும் சிவை என்று சொல்லப்படுவார். சிவனோடு என்றும் பிரியாத விளங்கி அருளும் செய்பவள் சக்தி. சிவபெருமானின் இடப்பாகத்தில் என்றும் நீங்காத விளங்கி அருளும் அன்னை பராசக்தியும் நல்லோர்களை காப்பாற்றுவதற்காக பல ரூபங்களை ஏற்று அருள்கின்றார். அப்படி அன்னை பராசக்தி எடுத்த திருமேனிகள் தான் ஏழு. இந்த ஏழு என்பதுதான் சப்த கன்னியர் என்று அழைக்கப்படுகிறது. ஏழு, அதன் பிறகு எட்டு, அதன் பிறகு ஒன்பது எனவும் சொல்லப்படுகிறது. இந்த ஏழு சப்த கன்னியர்கள் என்றால் பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வராகி, இந்திராணி, சாமுண்டி என்ற திருநாமத்துடன் அழைக்கப்படுகிறார். இந்த சப்த கன்னியரோடு சேர்த்து ரௌத்ரியும் சேர்க்கப்படுகிறார். அவர்கள்தான் அஷ்டசக்திகள். அதன் பிறகு தேவி ஒன்பதாக மாறினாள். நவமாதாக்கள் என்று அழைக்கப்படுகிறார். நவமாதாக்கள் எனப்படுவோர் ஒன்பது துர்க்கையானவர்கள். அவர்கள் மகாதுர்கா, ருத்ரசண்டா, ஷண்டோக்ரா, பிரசண்டா, சண்டா, ஷண்டநாயகா, ஷண்டாசி, ஷண்டவதி, உக்ரசண்டா என பெயரோடு அருள் பாலிக்கிறார். சரி, இந்த சப்த கன்னியர்களை பற்றிய புராணங்களில் சொல்லப்படுவது என்ன பார்க்கலாம். அக்னி புராணம், மச்ச புராணம், தேவி புராணம் என்ற புராண நூல்களிலும், பூர்வ கார்ணாகமம், அஸ்வமத வேதாகமம் என்ற ஆகம நூல்களிலும், விஸ்வகர்ம சாஸ்திரம், சில்பரத்தினம், ரூபமண்டலம், ரூப அவதாரம் என்ற சிற்ப சாஸ்திர நூல்களிலும் இவர்களது உருவ அமைப்பு, ஆயுதங்கள் முதலியன குறிப்பிடுகின்றன. ஆண் தெய்வங்களின் சக்திகளான இவர்கள் தத்தம் குறிய ஆண் தெய்வங்களின் ஆயுதங்கள், ஆபரணங்கள், வாகனம், கொடி என்பவற்றினை கொண்டு விளங்குபவர். அப்படி அவர்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்கும், அவர்கள் யாரோட அம்சங்கள் என்று பார்க்கலாம். முதலில் பிராமி. எல்லாத்தையும் படிப்பவர் பிரம்மா. அப்படிப்பட்ட அந்த பிரம்மனோட அம்சம்தான் இந்த பிராமி. அடுத்தது மகேஸ்வரி. அந்த சிவபெருமானான மகேஸ்வரின் அம்சம்தான் இந்த மகேஸ்வரி தேவி. கௌமாரி முருகப்பெருமானின் அம்சமாவாள். வைஷ்ணவி விஷ்ணு பகவானின் அம்சமாவாள். வராகி தேவி வராகமூர்த்தியின் அம்சமானாள். இந்திராணி இந்திரனின் அம்சமாக மாறினாள். சாமுண்டி யமபெருமானின் அம்சமாக இருப்பவள் இந்த சாமுண்டி தேவி. சரி, இவர்களோட உருவ அமைப்பு எப்படி இருக்கும் பார்க்கலாம். முதலில் பிராமி.
பிரம்மனின் சக்தி பிராமி எனப்படுவாள். இவள் நான்கு கரங்களையும் ஒரு முகத்தையும் உடையவள். முன் இரு கரங்களை அபயவரதமாகவும் பின் இரு கரங்களில் கெண்டி ஸ்படிக மாலைகளை உடையவள். வெண்ணிற ஆடை அணிந்தவள். அன்ன வாகனத்தின் மேல் அமர்ந்தவள். அதையே கொடியாகவும் உடையவள். தர்ப்பை புல் நீரால் இல்லத்தை சுத்தப்படுத்துவாள். பிரம்மனின் அம்சமாகையால் சிருஷ்டிக்கு அதிபதியானவள். எனவே இவளை வணங்கினால் குழந்தை பேறு கிட்டும். மேலும் உபாசித்தால் கலைகளின் நதி தேவதை ஆகையால் கலைஞானம் கிட்டும். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கலாம். அடுத்தது மகேஸ்வரி. மகேஷனின் அம்சமானவள் இந்த மகேஸ்வரி தேவி. ஒரு முகமும் மூன்று கண்களும் நான்கு கரங்களும் உடையவள். முன் இரு கரங்களில் அபயவரதமாகவும் பின் இரு கரங்களில் மானையும் மழுவையும் ஏந்திருப்பவள். இடபு வாகனத்தில் மேல் அமர்ந்திருப்பவள். அதையே கொடியாகவும் கொண்டவள். தன்னை வழிபடுவோருக்கு போகத்தை கொடுப்பவள். இவள் சர்வ மங்களா என்ற பெயருத்துடனும் அமைய பெற்றவள். மக்களுக்கு சர்வ மங்களத்தையும் அருளுபவள். தர்மத்தின் திருவுருவாய் அமைந்தவள். உழைப்பிற்கு தகுந்த ஊதியம் தருபவள். தன்னை உபாசிப்பவர்களுக்கு பொன்னும் மெய்ப்பொருளும் போகமும் அருள்பவள். மூன்றாவது கௌமாரி. இவள் ஸ்கந்த மாதா என்றும் அழைக்கப்படுகிறாள். குமார ரூபிணி என்றும் முருகனின் அம்சமாக அவதரித்தவள் இந்த கௌமாரி. ஒரு முகமும் இரண்டு கண்களும் நான்கு கரங்களும் உடையவள். கீழ் இரண்டு கரங்களை வரத அபயமாகவும் மேல் இரண்டு கைகளில் வஜ்ரம் மற்றும் சக்தி ஆயுதங்களையும் தாங்கியிருப்பாள். நீல நிற மேனியனே உடையவள். மயில் வாகனத்தின் மீது அமர்ந்திருப்பவள். கோழி கொடியை பிடித்திருப்பவள். ரதியினை ஒத்த அழகு மேனியாவள். தேவர்களின் சேனாதிபதியாகிய சுப்பிரமணியனின் வெற்றிக்கு காரணமாய் இருந்தவள் இந்த கௌமாரி தேவிதான். இவளை வணங்கினால் நல்ல மகவு கிட்டும். உபாசித்தால் வீரத்தனை அடையலாம். கார்த்திகை பெண்கள் ஆறு பெண்களும் இவள் ஏவலுக்காக காத்திருப்பர். இவளை தொழுது பெரும் பதவியை நாம் அடையலாம். நான்காவது வைஷ்ணவி தேவி. இவள் விஷ்ணுவின் அம்சமாக இருப்பவள். மகாலட்சுமியின் அவதாரமும் ஆவாள். ஒரு முகமும் இரண்டு கண்களும் நான்கு கரங்களும் உடையவள். கீழ் இரு வல இடக்கரங்களை அபய வரதமாக வைத்திருப்பாள். மேல் வலக்கரத்தில் சக்கரமும் இடக்கரத்தில் சங்கும் கொண்டவள். கிருஷ்ண அவதாரத்தில் கோபி கைகளை மோகிக்க அவர் எடுத்த ரூபம் இவளுடையதே என்பர். விஷ்ணு ஸ்திதிக்கு அதிபதி. எனவே இவள் காப்பு கடவுள் என்றும் அழைக்கப்படுகிறாள்.
இள வயதினை தாண்டி யௌவன வயதை அடைந்த பெண்கள் இவளை வழிபட்டால் திடகாத்திரமும் ஆரோக்கியம் பெறுவர். இவளை உபாசித்தால் நம்மை காத்து நம் மனோரதங்களை பூர்த்தி செய்பவள் இவளே ஆவாள். ஐந்தாவது வராகி தாய். விஷ்ணுவின் தச அவதாரங்களில் ஒன்றான வராக அவதாரத்தின் அம்சமாக அவதரித்தவள் இந்த வராகி தேவி. பன்றி முகமும் நான்கு கரங்களும் உடையவள். கீழ் இரு கரங்களை அபயவரதமாகவும் மேல் வலக்கரத்தில் தண்டமும் இடக்கரத்தில் கலப்பையும் கொண்டவள். கருப்பு நிறமுடைய ஆடையை உடுத்தி கொண்டிருப்பவள். கிரீட மகுடம் தரித்து சிம்ம வாகனத்தில் அமர்ந்திருப்பவள். இவள் அசுரன் உலகை தூக்கி கொண்டு கடலுக்குள் ஒளிந்தபோது வராக அவதாரம் எடுத்து மீட்டு கொண்டு வந்தவள். எனவே இவளை வழிபட்டால் எதிரிகளை அழித்து வெற்றி அடையலாம். அதற்கு தீங்கு நேரும்போது எதிர்த்து நின்று காத்தருள்வாள். அடுத்தது இந்திராணி. இவள் இந்திரனின் சக்தி, மகேந்திரி என்றும் ஐந்திரி என்றும் அழைக்கப்படுவாள். ஒரு முகமும் நான்கு கரங்களும் உடையவள். கீழ் இரு கரங்களையும் அபயவரதமாக கொண்டவள். மேல் வலக்கையில் சக்தியும் இடக்கையில் அம்பையும் ஆயுதமாக கொண்டு காட்சி கொடுப்பவள். ஆயிரம் கண்களை அகநோக்கில் உடையவள். ரத்ன கிரீடம் அணிந்திருப்பவள். யான வாகனத்தின் மேல் அமர்ந்திருப்பவள். இந்திரன் தேவலோக அரசன் என்றால் இவள் தேவலோக அரசி ஆவாள். அரசு சம்பந்தப்பட்ட எல்லா பிரச்சனைகளையும் தீர்ப்பவள் இந்த சக்தியாவாள். இந்த சக்தியின் அனுக்கிரகத்தால் நமக்கு சொத்து சுகம் சேரும் என்று பதவிகளும் கூடும். கடைசியாக சாமுண்டி தேவி. இவள் ருத்ர அம்சமாவாள். சண்ட முண்டர்களை சாய்ப்பதற்காக எடுத்த அவதாரம்தான் இந்த சாமுண்டி அவதாரம். ஒரு சிரமும் நான்கு கரமும் மூன்று நேத்திரங்களும் உடையவள். கோரை பற்களும் கருப்பான மேனியும் படைத்தவள். புலித்தோலை உடுத்தி முண்டமாலை அணிந்திருப்பாள். கீழ் வலக்கரத்தில் முத்தலை சூலமும் இடக்கையில் முண்டமும் கொண்டிருப்பாள். மேல் வலக்கரத்தில் கத்தியும் இடக்கரத்தில் கபாலமும் ஏந்திருப்பாள். பயங்கர முகத்துடன் காட்சி நல்குவாள். இவள் வெற்றி தேவதை, கோபரூபிணி. எதிரிகளை வெற்றி கொண்டு எதிரிடமிருந்தே தன்னை காப்பாற்றிக் கொள்ள இவளை வழிபட வேண்டும். இவளை உபாசித்தால் கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் கட்டுப்பட்டு நடப்பர். இப்படி இந்த சப்த கன்னியர்களை தரிசிப்பதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் ஏராளம். நாமும் இவர்களை தரிசிப்போம். அனைத்து நன்மைகளையும் பெற்று நலமுடன் வாழ்வோம். நன்றி.